அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. உங்கள் ருத்ரா பேசுகிறேன். இன்று தொழில் பயிற்சி வீடியோவில் எது பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெர்பல் ஷாம்பு பவுடர், அதாவது நம்ம Shikakai பவுடர்னு சொல்லுவோம், ஷாம்பு பவுடர்னு சொல்லுவோம். அதுதான் செய்முறை. நல்ல நுரை வளத்தோடு இருக்கக்கூடியது, விற்பனைக்கு உகந்ததா, நல்ல ஒரு வரவேற்பு எப்பவுமே அதிகமாக இருக்கக்கூடியது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு வீடியோ இதே மாதிரி போட்டிருக்கோம். அதுவும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும், இதுவும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். உங்களுக்கு எது தேவையோ அது நீங்கள் எடுத்துக்கலாம். இதற்கு முதலில் தேவைப்படக்கூடியது Shikakai இருநூத்தி ஐம்பது கிராம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரோஜா இதழ். நல்லா நீங்கள் காய வச்சிருங்க. நீங்கள் பட்டன் ரோஜா, பன்னீர் ரோஜா எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி போட்டுருங்க. இந்த இதழ் மட்டும் ஐம்பது கிராம் அளவுக்கு, சரிங்களா? நான் என்ன பண்ணியிருக்கேன்னு கேட்டிங்கன்னா, நானே அந்த ரோஜா பூவை வாங்கி நிழல்ல காய வச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் காயணும், சரிங்களா? இன்னைக்கு ஒரு நாளைக்கு காஞ்சதுன்னா இன்னைக்கு சாயந்தரம் போய் நான் அரைச்சிட்டு வரதுக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக பூந்தி கொட்டை. இந்த பூந்தி கொட்டையை நம்ம தட்டிட்டு உள்ள தோல், அதாவது கொட்டை இருக்கும், அந்த கொட்டையை எடுத்துட்டு நம்ம தோலை மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும். பூந்தி கொட்டை இப்படி தட்டி எடுத்துடணும். அதாவது இந்த விதைகளை நீங்க நீக்கிருங்க. இந்த தோல்களை மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும், விதை நமக்கு ஆகாது. இந்த மாதிரி இந்த தோல்களை மட்டும் தட்டி எடுத்து மொத்தம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். இந்த பூந்தி கொட்டை தோல் நம்ம நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். அடுத்ததாக நெல்லி வத்தல். நெல்லி வத்தல் ஐம்பது கிராம்.
ஆலிவ் விதை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது நாட்டு மருந்து கடையிலேயே கிடைக்கும். அது ஒரு இரநூறு கிராம் அளவு. பாருங்க, ஆலிவ் விதை ஃபிளாக்ஸ் சீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு கால் கிலோ அளவுக்கு. உங்களுக்கு சும்மா காமிக்கிறதுக்காக இதை எடுத்திருக்கேன். எல்லாம் பார்த்துக்கோங்க. ஃபிளாக்ஸ் சீட்ஸ் இது பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம். சரிங்களா? அடுத்ததாக வெந்தயம் முப்பது கிராம். வெந்தயம் ஒரு முப்பது கிராம் அளவுக்கு நம்ம எடுத்துடணும். இது எல்லாத்தையுமே கொஞ்சம் நல்லா வெயில காய வச்சு எடுத்துருங்க. வெந்தயத்துல ரெண்டு இது இருக்கு, நாட்டு ரகமும் இருக்கு, ஹைப்ரிட் ரகமும் இருக்கு. ஹைப்ரிட் ரகம்னா உங்களுக்கு வெந்தயம் கொஞ்சம் பெருசா இருக்கும், நாட்டு ரகம்னா வெந்தயம் கொஞ்சம் சிறுசா இருக்கும். நாட்டு ரகம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லது, இல்லைன்னா உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை எடுத்துக்கோங்க. சரிங்களா? இது எல்லாமே நான் சொன்ன அளவுகள். இதுல இருந்து நீங்க மூணு மடங்கு, இரண்டு மடங்கு, இல்ல அஞ்சு மடங்கு எந்த அளவுக்கு பொருட்கள் வேணுமோ அதை அதிகப்படுத்திக்கங்க. ரோஜா மலரை மட்டும் நிழல்ல காய வச்சு எடுத்துக்கோங்க. மீதி எல்லாத்தையுமே வெயில நல்லா ஒரு நாள் மட்டும் காய வச்சு எடுத்துட்டு மிஷின்ல கொடுத்து நான் அரைச்சிருவேன். நீங்க ஆரம்பத்துல தான் செய்யறீங்கன்னா நீங்க மிக்சியில கொடுத்து நீங்க அரைச்சிக்கலாம், மிக்சிலேயும் கூட நீங்க அரைச்சிக்கலாம். ஆனா அந்த அளவுக்கு நைஸா பவுடர் வராது. சரிங்களா? பொடிங்கிறது ரொம்ப நைஸா வராது. மிஷின்ல கொடுத்து நீங்க அரைச்சிக்கலாம். இப்ப மிக்சியில பாத்தீங்கன்னா இந்த பூந்தி கொட்டையோ சீகக்காயோ நல்லா அரைப்படாது. அதாவது சாதாரண மிக்சியில. நீங்க வீட்டுல தான் செய்யறீங்கன்னா அந்த புல்லட் மிக்சின்னு இருக்கு பாத்தீங்களா, அதுலதான் நீங்க அரைக்க முடியும். அதனால நீங்க ஒரு இந்த சீயக்காயை நீங்க அரை கிலோ ஒரு கிலோ அந்த அளவுகளை நீங்க கணக்கு பண்ணி எல்லா பொருளையும் நீங்க அதிகப்படுத்தி கரெக்டா கொண்டு போனீங்கன்னா அதை நீங்க மிஷின்ல நீங்க கொடுத்து அரைச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு வேலையும் மிச்சம், ரொம்ப நல்ல பொடியும் நல்லா நைஸா மாறிடும். சரிங்களா? நம்ம இப்ப மிஷின்ல கொடுத்து அரைச்சிட்டு வந்ததை நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்ப நானு மிஷின்ல கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். சரிங்களா? மிஷின்ல கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டேன். நான் மொத்தமா ரெண்டு கிலோ அளவுக்கு அரைச்சிருக்கேங்க. இப்போ நல்லா மணமாகவும் இருக்கும், நுரை வளமும் உங்களுக்கு நல்லா வரும். அதே சமயத்தில் இதுக்கான எக்ஸ்பைரி டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் அந்த கொஞ்சம் நுரை வளமும் கொஞ்சம் வாசனையும் உங்களுக்கு குறையும். சரிங்களா? நான் ஐம்பது கிராம் அளவுக்குலாம் நான் இந்த பாக்ஸில் நான் போட்டுறது.
நம்ம பூந்தி கொட்டை சேர்த்துறதுனால அந்த சீகக்காயோட கலருங்கிறது கொஞ்சம் அதிகமாக இதாகாது. அதனால் எல்லாமே இது பண்ணி இந்த மூலிகை பொதுவான அந்த மூலிகை பொடியோட கலர் நிறம் தான் உங்களுக்கு வரும். சரிங்களா? நான் பொதுவாக இந்த மாதிரி பேக்கிங் பண்ணையில் என்ன பண்ணுவேன்னா, ஒரு பத்து பாக்ஸு இருபது பாக்ஸு இல்லை ஐம்பது பாக்ஸோ இல்லை இருக்கிற பேக்கிங் எல்லாமே இந்த இதில் நான் இப்படி போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வெயிட்டுக்கு கொண்டு போய் எடுத்து வச்சு வெயிட் எடை சரியாக இருக்கா அப்படின்னு நான் பார்த்துக்குவேங்க. இப்போ இந்த ஷாம்பு பொடி இதுலேயே நமக்கு நிறைய முறைகள் இருக்குது. இதுவே கிராமத்தில் செய்வாங்க பார்த்தீங்களா, அதோடைய அளவுகள் பொருட்கள் எல்லாமே அதிகமாக இருக்கும். இது நம்ம பிஸ்னஸ் மெத்தடுக்குங்காட்டிக்கு அளவான பொருட்களில் நம்ம வச்சு நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அரைச்சிட்டு வந்த உடனே நீங்கள் இதை எடுத்து பேக்கிங் பண்ணாதீங்க. அந்த சூடு கொஞ்சம் ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்து பேக்கிங் பண்ணுங்கள். நீங்கள் பாட்டில்லையும் போடலாம், பவுச்லேயும் போடலாம். பேக்கிங்கிறது உங்களோட விருப்பம்தான். இந்த மாதிரி பெட் பாட்டிலில் எங்கே கிடைக்கும் அப்படின்ட்டு ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்கும். பெட் பாட்டில் அப்படின்ட்டு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்கள் பக்கத்தில் எந்த ஏரியாவில் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். நீங்கள் எந்த ஊரோ அதை போட்டு நியர்பை அப்படின்னு போட்டு நீங்கள் இது பண்ணுங்கள். நான் Coimbatore இல் எனக்கு நிறைய கடைகள் இருக்குது, அங்கே தான் நான் வாங்கிக்கிறது. அளவாக வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா டவுன் ஹால் பகுதியில் இருக்கிற கடைகளில் வாங்கிக்குவேன். இல்லைன்னா நிறைய இந்த தயாரிக்கக்கூடிய இடங்கள் இருக்குது. பொதுவாக நான் எனக்கு தேவையான எல்லா இதுவுமே சிபி பாலிமர்ஸ் அப்படிங்கிற ஒரு கடை இருக்குது. அங்கே தான் நான் மொத்தமாக வாங்குறதா இருந்தால் வாங்கிக்குவேன். அந்த தயாரிக்கக்கூடிய கடைகளை நீங்கள் போய் அந்த இடத்துல நீங்கள் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா நூறு பாட்டில் இல்லை இரநூறு பாட்டில் அந்த பேக்கிங்கில் தான் நீங்கள் வாங்க முடியும். அதை நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நான் பேக் பண்ணியாச்சு. இதனுடைய விற்பனைங்கிறது எந்த அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சோசியல் மீடியாவில் எந்த அளவுக்கு கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கீங்களோ, உங்களை நீங்கள் வெளிப்படுத்திக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இதுக்கான விற்பனை வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். நீங்கள் பொதுவாக நம்ம வீட்டில் ஒரு பொருள் தயார் பண்ணி நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நட்புகள் உறவினர்களை மட்டும் நம்பி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் நினச்ச அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பாக, அதாவது நீங்கள் நினச்ச அளவுக்கு ஒரு லாபத்தையோ வருமானத்தையோ உருவாக்கி கொள்ள முடியாது. நீங்கள் சோசியல் மீடியா அப்படின்ட்டு நீங்கள் வெளியில் வந்தால் மட்டும்தான் உங்களுடைய விற்பனை வாய்ப்புக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே கிடைக்கும், நல்லாயிருக்கும். அது நீங்கள் ப்ரமோஷன் அது இதுன்னு போகிறத விட உங்களுக்கான ஒரு தளத்தை உருவாக்கிக்கிட்டீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இதனுடைய விலை விவரங்கள்லாம் எல்லா செலவையும் கூட்டி கழித்து பார்த்துருங்க. அதாவது பாக்ஸ் பேக்கிங் ஸ்டிக்கர்ல இருந்து தயாரிப்புல இருந்து அரைக்கிற செலவுல இருந்து எல்லாத்தையும் வச்சுட்டு அதுல இருந்து நீங்கள் ஒரு சரிபாதி அளவுக்கு கூட தாராளமாக நீங்கள் லாபம் வைக்கலாம். நம்மளுடைய பொருள் தரமாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக அதற்கான வரவேற்பு எப்பவுமே நம்ம கஸ்டமர்கிட்ட கிடைக்கும். கஸ்டமரை கஸ்டமராக பார்க்காம கஸ்டமர் வாடிக்கையாளருங்கிறது நம்மளுடைய நட்புறவாக நம்ம பார்க்குற பட்சத்தில் ரொம்ப நல்ல ஒரு வரவேற்பு எப்பவுமே கிடைக்கும். உங்களுக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். அனைவரும் தொடர்ந்து இணைந்து முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.